அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தர் கதையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவர் தேவாரம் சொல்ல சொல்ல அவருடைய அடியார்கள், அவர் கூட வந்த பரிசனங்களில் ஒருத்தர் முக்கியமான ஆளான சம்பந்த சரணாலயர் அந்த தேவாரத்தை எழுதினார். ஆனால் மாணிக்க வாசகர் பாடிய திருவாசகத்தை எழுதுனது யாரு பார்ப்போமா? இந்த மாணிக்க வாசகர் சிதம்பரத்துக்கு போயிருந்தார். சிதம்பரத்துக்கு போயிருக்கும்போது ஒரு நாள் கோயிலில் போய் உட்கார்ந்து சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு உட்கார்ந்துருந்தார். உட்கார்ந்துருக்கும்போது கோயிலுக்குள்ளே வேற யாரும் இல்லை, பரிசனங்கள்லாம் அங்கே மடத்தில் இருந்தாங்க, வேலை செய்துக்கிட்டு இருந்தாங்க. இவர் இங்கே உட்கார்ந்துருக்கையில் அங்கே இருந்து உள்ளே இருந்து ஒரு அந்தணர் வந்தார். இவர் கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். அந்நேரம் ஒரு அந்தணர் வந்தார். வந்து சாமி ஐயனே வணக்கம் சொல்லிட்டு, நீங்கள் பாடியிருக்க பாட்டெல்லாம் பாடுங்களேன், நான் எழுதுறனே அப்படின்னாரு. அப்படியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு இவர் திருவாசகத்தை பூரா பாடுறார். இவர் பாடுற பாட்டெல்லாம் அந்த அந்தணர் எழுதுறார். எழுதி முடிச்சுட்டு அவர் கீழே என்ன எழுதுறாருன்னா, அவர் பாட பாட அவர் எழுதுறார். எங்கே சன்னதிக்கு உள்ளே இல்லாமல் நடராஜர் சன்னதியில், வெளி சன்னதியில், உள் சன்னதிக்கு போகாமல் வெளியில் இருக்க மண்டபத்தில் உட்காந்து எழுதுறார். எழுதி முடித்த உடனே அவர் கீழே மாணிக்க வாசகன் சொல்ல சொல்ல தில்லை அம்பலவாணன் எழுதியது அப்படின்னு சொல்லி, அதான் தில்லை அம்பலவாணன் இல்லை, அழகிய சிற்றம்பலம் உடையான் எழுதியது என கையெழுத்து போட்டு, அழகிய சிற்றம்பலம் உடையான் யாரு? அந்த நடராஜ பெருமாள் தான் எழுதியதுன்னு எழுதி கையெழுத்து போட்டு அதை என்ன செஞ்சார், உள்ளே கொண்டு போயிட்டார். கொண்டு போய் இவர் ஞான மாணிக்க வாசகரும் சரின்ட்டு நம்ம சொன்னோம் எழுதிட்டு கொண்டு போயிட்டார். போர்டு உள்ளே கொண்டு போயிருக்காரு, சாமி பாதத்தில் வைப்பாருன்னு நினச்சிக்கிட்டு போயிட்டார். போனால் இவர் எந்திரிச்சு மடத்துக்கு போயிட்டார். மறுநாள் கோயில் கதவு பூட்டியாச்சு. ஆனால் கோயில் கதவு பூட்டிட்டு மறுநாள் வந்து அர்ச்சகர் தீட்சிதர் வந்து திறந்து பார்த்தா அந்த தில்லை நடராஜர் நடனமாடிக்கிட்டு இருக்கார் இல்லையா, அந்த கருவறை வாசலில் பஞ்சாக்கர படியில் இந்த திருவாசகம் ஏடு இருந்ததாம். இருந்த உடனே பிரித்து பார்த்தா என்ன பூட்டு நேற்று ராத்திரியெல்லாம் ஒன்றும் இல்லையே, இப்போ இருக்குதே என்னன்னு சொல்லி கேட்க கேட்க கேட்டு அவர் எல்லாரையும் கேட்குறாரு, நீ ஏது ஏது ஏதுன்னு. அப்போ அந்த மாணிக்கவாசகர் வராரு. ஒரு அந்தணர் வந்தார், எழுதினார் சொன்னார். எங்கே போனார் அவர் எழுதிட்டு? உள்ளே தான் போனார், கோயிலுக்குள்ளே தான் போனாருன்னு சொன்னார். அப்போ ஒரு அசரீரி கேட்டுச்சான், யானே எழுதியதுன்னு சொல்லி. அப்போ அந்த மாணிக்கவாசகருடைய பாடலை எழுதியது யார்? திருச்சிற்றம்பலம் அந்த நடராஜ பெருமானே இந்த மாணிக்க வாசகர் சொல்ல சொல்ல திருவாசகம் எழுதப்பட்டது. திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருக மாட்டார். அவ்வளவு உருக்கமான அந்த பாடல்கள். அதை நாம் தினமும் பாட வேண்டும், கேட்க வேண்டும், குழந்தைகளுக்கும் சொல்லித்தர வேண்டும். நன்றி, வணக்கம்.